டமால் ஒரு குத்து சண்டையில கீழே போட்டார். அவன் மேல ஏறி நின்று இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வாயா படுவா, இல்லை என்றால் அடித்து கொன்று போட்டு விடுவேன் என்று சொன்னார். கராத்தை தான் படிச்சிருக்கான். அதை ஆகிலும் உபயோகித்து ரெண்டு பேரும் ஆண்டவர்களை கொண்டு வந்து விடார்.
எப்படியாக யாரையும் ஆதாயப்படுத்த வேண்டும் என்பதற்காக என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்கின்ற ஒரு எக்ஸ்ட்ரீம் இருக்கிறது. எப்படி தவறானதை செய்து கூட என்னது ஆதாயப்படுத்தலாம் என்கின்ற ஒரு செயல் இருக்கிறது. பழைய ஒரு பிரசங்கம், அதுல ஒரு நபர் பேசுகிறதை பாருங்க.
திடீரென்று என் பிள்ளையை யாராயிலும் தாக்கிவிட்டால் ரெண்டு குத்து மூக்குல குத்துறதற்காவாயிலும் அவனுக்கு குத்துச்சண்டை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று சிறு வயதிலிருந்தே குத்துச்சண்டை சொல்லிக் கொடுத்திருந்தான். குத்துச்சண்டையிலே பெரிய போட்டியிலே எல்லாம் கலந்து கொள்வார். ஓட்ட சாட்டமான திடமான. ஆனால் ஒரு நாளிலே தேவன் அவரை சந்தித்தார். அல்லேலூயா. ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவர் அறைக்கு வந்திருந்தார். முழுவதும் வேதாகமத்தை அறிந்து கொள்ளவில்லை. சுவிசேஷத்தை கேட்டார். இயேசுதான் ரட்சகர் என்பதை அறிந்து கொண்டார். யூதனாகி அவருக்கு இயேசு ரட்சகர் என்று தெரிந்த உடனே ரூமுக்கு வந்தார். இப்பொழுது அவருக்கு ஒரே துடிப்பு, இன்னமும் யாரையாயிலும் ஆண்டவருக்கு கொண்டு வர வேண்டும் என்று. அவரோடு கூட அவருடைய மைத்துனர் தங்கியிருந்தார். பிரதர் அவர் எப்படி கொண்டு வருவது என்று தெரியாது. இவருக்கு தெரிந்ததெல்லாம் குத்துச்சண்டை தான். அந்த ஆள் வந்தவுடனே கதவை பூட்டினார். அவன் திரும்ப திரும்ப முழித்தான். இங்க எங்க பார்த்தான். இந்த ஆள் இருந்திருக்கு கதை போட்ட உடனே டமால் ஒரு குத்து சண்டையில கீழே போட்டார். அவன் மேல ஏறி நின்று இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வாயா படுவா, இல்லை என்றால் அடித்து கொன்று போட்டு விடுவேன் என்று சொன்னார். அவனுக்கு ஒன்றும் தெரியவில்லை. திடீரென்று தாக்குதல் வந்தபடினாலே கீழே மலர்ந்து கிடந்து செத்து போயிட போகிறேன் என்று சொல்லி இயேசுவை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னான். பாவ மன்னிப்பு ஜெபத்தை செய் என்று சொன்னான். பாவ மன்னிப்பு ஜெபத்தை செய்தான். அந்த மனிதர் இன்றைக்கு நியூயார்க்கிலே பாஸ்டராக இருக்கிறார். உனக்கு ஒருவேளை குத்துச்சண்டை தான் தெரிஞ்சிருக்கலாம், கராத்தை தான் படிச்சிருக்கலாம். அதை ஆகிலும் உபயோகித்து ரெண்டு பேரும் ஆண்டவர்களை கொண்டு வந்து விடார்.
மைத்துனர் வந்த உடனே ஒரு அடியில கீழே தள்ளி போட்டுட்டு இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்றியா இல்லையா என்று சொல்லி கேட்டாராம். அவர் பயத்துல ஆமா ஆமா நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னார். அப்படியே உங்களுக்கு ஒன்றுமே பேச தெரியவில்லை என்றாலும் உங்களுக்கு குத்துச்சண்டை மட்டும்தான் தெரிகிறதா, அதை பயன்படுத்தி ஏற்றுக்கொள்ள வையுங்கள். உங்களுக்கு கராத்தை தான் தெரிகிறதா, அந்த கராத்தையை பயன்படுத்தி மக்களுக்கு மக்களை ஏற்றுக்கொள்ள வையுங்கள் என்பதாக இவர் கூறுகிறார். அடுத்ததாக ஒரு கதையும் சொல்லுகிறார்.
ருமேனியா தேசத்தைச் சேர்ந்தவள். அவளுக்கு வாய் பேச தெரியாது, காதும் கேட்காது. ஊமை பாசையிலே அவளுக்கு இயேசு கிறிஸ்து அவளுக்காக மரித்தார் என்று சொன்னார்கள். இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டாள். இப்பொழுது அவளுக்கும் ஆண்டவருக்கு எதையாயிலும் செய்ய வேண்டும் என்று ரஷ்யாவின் ராணுவம் ருமேனியாவுக்கு படையெடுத்து வந்தது. ருமேனியா தேசத்தை ரஷ்யா எடுத்துக்கொண்டது. ரஷ்ய வீரர்கள் அங்கே இருந்தபடினாலே அங்கே ரெஸ்டாரண்ட்களிலே வந்து டீ கடைகளிலே வந்து உட்கார்ந்து கொண்டு வருகிற போகிற பெண்களை எல்லாம் கேலி செய்வார்கள். இவளும் நன்றாக டிரெஸ் செய்து கொண்டு, நன்றாக அழகாக இருக்கிறவள் இன்னும் அழகாக டிரெஸ் செய்து கொண்டு அந்த ரெஸ்டாரண்டுகளிலே போய் உட்காருவாள். இந்த பெண்களை கேலி பண்ணுகிற இந்த பெட்டாளம் இவளையும் சூழ்ந்து கொண்டு இவளை கேலி பண்ணும். இவளுக்கு தான் காது கேட்காதே, நல்லதாய் போய்விட்டது.
இவளை அவர்களை எல்லாவற்றையும் பேசுவார்கள், அசிங்கமானவைகளை பேசுவார்கள். ஆனால் காது கேட்காத இவள் எல்லாவற்றையும் சிரித்துக் கொண்டு புன்முறுவல் கொடுத்துக் கொண்டிருப்பாள். எல்லாவற்றுக்கும் புன்முறுவல் கொடுத்துக் கொண்டிருந்த அவளை சுற்றி நாலு போர் வீரர்கள் உட்காருவார்கள். உடனே சைகை காட்டி என் பின்னே வாருங்கள் என்று சொல்லுவாள். அடிக்கப்படும் மாடுகளை போல பின்னால போவார்கள். ஹல்லேலூயா. என்ன செய்வாள் தெரியுமா? நேர பாஸ்டர் வீட்டுக்கு கொண்டு வந்து விட்டு, ஐயா கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொல்லிவிடுவார். இப்படி இருபது ராணுவ வீரர்களை ஆண்டவருக்கு சொந்தமாக்கி விட்டார்.
இவள் அதாவது கிட்டத்தட்ட அந்த பெண் அவர்களை மயக்கின ரீதியிலே இவர் பேசுகிறார். அப்படி அந்த பெண் மீதுள்ள மயக்கத்தினால் இந்த பெண் பெண் பின்ன பெண்ண பெண்ணின் பின்பாகவே ஃபாலோ பண்ணி போனார்களாம். அந்த பெண் நேராக போய் அந்த பெண்ணுடைய பாஸ்டருடைய வீட்டுக்கு போனதாம். இவர்களும் நேராக இந்த பெண்ணை ஃபாலோ பண்ணி அந்த பாஸ்டர் வீட்டுக்கு போனார்களாம். உடனே அடைத்து போட்டு அந்த பாஸ்டரை வைத்து சுவிசேஷம் சொல்ல வைத்தாலாம். இப்படியாக ஒரு கதை ஒரு கதையை சொல்லுகிறார். அதாவது மக்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிறதற்காக இப்படியும் செய்யலாம் என்கிறதாக இவர் சொல்லுகிறார். இப்படி செய்யலாமா என்று கேட்டால் செய்யக்கூடாது. அதுக்கு அதுக்காகத்தான் நான் இங்கே சொல்ல வந்தேன். பவுல் சொல்லுகிறார், நான் நியாயப்பிரமாணம் இல்லாதவர்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு அவர்களுக்கு நியாயப்பிரமாணம் இல்லாததை போல ஆனேன். அப்படி இருந்தும் தேவனுக்கு முன்பாக நான் சட்டம் இல்லாதவன் அல்ல. கிறிஸ்துவின் பிரமாணத்துக்கு, அதாவது அங்கு பழைய ஏற்கனவே கொடுக்கப்பட்ட நியாயப்பிரமாணம் எனக்கு இல்லாவிட்டாலும் இப்பொழுது எனக்கு கிறிஸ்துவின் பிரமாணம் இருக்கிறது. அந்த கிறிஸ்துவின் பிரமாணத்துக்குள்ளானவனாக நான் காணப்படுகிறேன் என்கிறதாக பவுல் சொல்லுகிறார். பாருங்கள், இதை தான் பவுலப்போஸ்தலன் ரோமர் புஸ்தகத்திலே கூட எழுதியிருப்பார். ஆஹ் ரோமர் புஸ்தகத்திலே நாம் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் உங்களை மேற்கொ மேற்கொள்ளாது என்று சொல்லி ரோமர் ஆறு பதினான்கிலே எழுதின அதே பவுல் சொல்லுகிறார், நாம் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் செய்யலாமல் செய்யக்கூடாது. பதினேழு, முன்னே பாவத்துக்கு அடிமையாயிருந்தும் இப்பொழுது உங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட உபதேச சட்டத்திற்கு நீங்கள் மனப்பூர்வமாய் கீழ்ப்படிந்தபடியினால் தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அப்போ கிறிஸ்துவுக்குள்ளாக வரும்போது கிறிஸ்துவின் பிரமாணத்துக்குள்ளாக நாம் இணைக்கப்பட்டவர்களாக காணப்படுகிறோம். அப்போ அதன் அடிப்படையிலே என்ன வேண்டுமானாலும் செய்யலாமா என்று கேட்டால் செய்யக்கூடாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு எப்படியாகலும் நான் ஏற்றுக்கொள்ள வைக்கிறேன் என்று சொல்லி சினிமா நட்சத்திரங்களை கூட்டி வந்து பேச வைக்கிறார்கள், ஏதோ இவர்கள் சாட்சி சொல்ல வைக்கிறார்கள். அவர்களும் இங்கே வந்து சாட்சி சொல்லுகிறார்கள். அடுத்த நாள் பக்கத்தில் ஏதாவது கோயிலுக்கு போனால் அங்கே போய் அந்த கடவுளை உயர்த்தி அங்கே போய் பாட்டு பாடுகிறார்கள். அப்போ மக்களை எப்படியாகலும் கூட்டிக் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி இப்படிப்பட்ட லெவலுக்கெல்லாம் போகக்கூடாது. இதை வேதாகமம் சொல்லவில்லை. எந்தெந்த அளவிற்கு நம்மை வேதாகமம் அனுமதித்திருக்கிற அந்த எல்லைக்குட்பட்டு நாம் எந்த அளவிற்கு நாம் மற்றவர்களுக்கு இடரலற்றவர்களாக இருக்க முடியுமோ அதை செய்ய வேண்டும். ஆனால் எப்படியாகலும் அவர்களை கிறிஸ்தவர்களாக மாற்ற வேண்டும் என்று சொல்லி எந்தவித எல்லைக்கும் போய் போகலாமா என்று கேட்டால் போகக்கூடாது. ரோமர் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம், என் பொய்யினாலே தேவனுடைய சத்தியம் அவருக்கு மகிமையுண்டாக விளங்கினதுண்டானால் இனி நான் பாவி என்று தீர்க்கப்படுவானே? நன்மை வரும்படியாக தீமை செய்யலாம் என்று சொல்லலாமா அல்லவா? நாங்கள் அப்படி போதிக்கிறவர்கள் என்று சொல்லி சிலர் எங்களை தூசித்து சொல்லுகிறார்களே, அப்படி போதிக்கிறவர்கள் மேல் வரும் ஆக்கினை நீதியாக இருக்கும் என்பதாக இங்கே பவுல் சொல்லுகிறார். அப்போ தீ நன்மை வரும்படியாக தீமை செய்யலாமா? ஒரு தீமை செஞ்சு நன்மை கொண்டு வரலாமா? ஒருத்தனை அடிச்சு மிரட்டி வன்முறையை காட்டி அவனை கிறிஸ்தவனாக மாற்றலாமா? அதை பல மதங்கள் செய்கிறது. இஸ்லாமிய மதம் எப்படி இவ்வளவு நாடுகளில் வரவினது? அதனுடைய சரித்திரத்தில் அவர்கள் போர் செய்து நாட்டை கீழ்ப்படுத்தி தங்கள் மதம் பரப்பினவர்களாக இருந்தார்கள். ஆனால் கிறிஸ்தவம் அப்படி சொல்லவில்லை. இயேசு கிறிஸ்து சொன்னார், அன்பு, நீங்கள் ஒருவர் ஒருவர் அன்புள்ளவர்களாக இருந்தால் அதனால் நீங்கள் என்னுடைய சீடர்கள் என்று சொல்லி கண்டுகொள்வார்கள். அந்த அடிப்படையிலே நாம் அன்புள்ளவர்களாக இருக்க வேண்டும். நாம் ஆஹ் நற்செயல்கள் செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். அதற்காக நாம் பேசுகிற உண்மையில எந்த காம்ப்ரமைஸும் பண்ணக்கூடாது. சுவிசேஷத்தை பவுல் சொல்லுகிறார் அல்லவா, துப்புரவாகவே நான் பேசினேன் என்பதாக. சுவிசேஷத்தை மற்றவர்கள் கலப்பாய், சிலர் கலப்பாக பேசுவதை போல நாங்கள் கலப்பாக எல்லாம் பேசவில்லை. எப்படியாக அவர்களை கிறிஸ்தவத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி கலப்படம் சேர்த்து பேசுவதல்ல. எப்படியாக அவர்கள் என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும், என்னை ஏற்றுக்கொண்டால் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதற்கு சமம் என்று எழுதியிருக்கிறது. ஆகவே நான் கலப்படம் செய்து நான் பேசுகிறேன், அப்பொழுது என்னை ஏற்றுக்கொள்வார்கள், அது ஏற்று இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள். அப்படி இல்லை. இயேசு கிறிஸ்து சொன்னதை அப்படியே சொல்ல சொல்லும் போது நம்மை ஒருவரத்தை ஏற்றுக்கொள்ளுகிறார் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு என்னது துன்பம் வரும் என்று சொன்னார். அநேக பாடுகளின் வழியாக நாம் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் சொன்னார். அப்போ இந்த உண்மைகளை எல்லாம் சொல்ல சொல்வதன் மூலம் சொன்ன பிறகும் நம்மை ஒருத்தர் ஏற்றுக்கொள்ளுகிறார் என்று சொன்னால் அவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுகிறார். ஆனால் இன்றைக்கு குறுக்கு வழியிலே எப்படியாகலும் அவர்கள் என்ன ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக கலப்படம் பேசுகிறார்கள். தீமை தவறான வழிகளிலே மதம் பரப்புகிறவர்களாக காணப்படுகிறார்கள். அப்படி நம்மை ஏற்றுக்கொள்ளும்படி செய்வது தவறு. இன்றைக்கு பலர் எப்படி தங்களை ஏற்றுக்கொள்ள வைத்திருக்கிறார்கள்? மோகன் சி மோகன் சி இன்றைக்கு அநேகர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். எப்படி ஏற்றுக்கொண்டார்கள்? கலப்படம். அவர் கலப்படம் செய்து பேசுவதனால் ஆஹ் அவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். பவுல் இங்கே சொல்கிறார், ஒன்று ரெண்டு கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், அநேகரை போல், இன்றைக்கு இருக்கிற அநேக ஊழியக்காரர்கள் என்கிறவர்களைப் போல் நாங்கள் தேவ வசனத்தை கலப்பாக பேசாமல், நாங்கள் எந்த வித கலப்படமும் செய்யவில்லை, துப்புரவாகவும் தேவனால் அருளப்பட்ட பிரகாரமாகவும் கிறிஸ்துவுக்குள் தேவ சந்நிதியில் பேசுகிறோம். இப்போ இந்த அடிப்படையிலே நாம் பேசும்போது ஒருத்தர் ஏற்றுக்கொள்ளுகிறார், நம்மை ஏற்றுக்கொள்ளுகிறார், இந்த உண்மையை சொன்ன பிறகு நம்மை ஏற்றுக்கொள்ளுகிறார் என்று சொன்னால் அவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவராக இருக்கிறார். அப்போ நாம் எந்த இடங்களிலே மாற வேண்டும்? நாம் நற்செயல்களிலே குறைவுள்ளவர்கள் என்றால் அதிலே நிறைவுள்ளவர்களாக மாற வேண்டும். அன்பிலே குறைவுள்ளவர்கள் என்றால் அன்பிலே நிறைவுள்ளவர்களாக மாற வேண்டும். நம்மை ஒருவர் ஏற்றுக்கொள்வதற்கு நம்முடைய அஹ், பாகத்திலே அஹ், தடை இருக்கிறதா? மா எந்த இடங்களிலே நம்மால் நம் நம் இந்த இப்படி மாறினால் அவர்கள் அவர்களிடத்திலே நெருங்க முடியும் என்கிறதற்காக நம்மால் மாற முடியுமா? நமக்கு பிடிக்கவே இல்லை என்றாலும் மாறலாம், தப்பல்லாத காரியங்களிலே. இப்ப உடையை மாற்றுவதோ உணவு உண்ணுகின்ற பழக்கத்தை மாற்றுவதோ தப்பல்ல, தப்பான காரியம் அல்ல. சில தவறான உணவுகள் இருக்கிறது, அதை குறித்தல்ல. இப்போ தப்பல்லாத காரியங்கள்ல நம் சில காரியங்களை வேண்டுமானால் மாறலாம். அப்போ அந்த விதம் அந்த அந்த அளவிற்கு மாறலாம். ஆனால் எப்படியாகலும் என்னை ஏற்றுக்கொள்ள வைக்க வேண்டும் என்கிறதற்காக இங்கே இவர் சொன்னார் அல்லவா, அடி அடி வன்முறையை கையாண்டோ இல்லது கவர்ச்சியை கையாண்டோ ஆட்களை இழுக்கிறது, அது கூடாது. கலப்படமாய் பேசி இப்படி மக்களுக்கு இதமாக பேசினால் மக்கள் வருவார்கள் என்கிறதற்காக கலப்படமாய் பேசி அப்படி நம்ம ஏற்றி வைக்க கூடாது. அதை குறித்து இயேசு கிறிஸ்து பேசவில்லை. அப்போ நம்மை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வார்கள், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் பிதாவை ஏற்றுக்கொள்வார்கள். அது எந்த அடிப்படையிலே? நம்மை ஏற்றுக்கொள்ளுகிறதிலிருந்து நம்மை நமக்கு நம்முடைய உறவினர்களுக்கு நம்மை ஏற்றுக்கொள்வார்கள். எந்த அடிப்படையிலே? இவன் உறவினன் என்கின்ற அடிப்படையில் ஏற்றுக்கொள்வார்கள். நண்பர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். எந்த அடிப்படையிலே? நண்பன் என்று சொல்லி ஏற்றுக்கொள்வார்கள். இயேசு கிறிஸ்து அதை சொல்லவில்லை. இவன் இயேசு கிறிஸ்துவை அறிவிக்கிற இயேசு கிறிஸ்துவனுடைய ஊழியன் அல்லது இயேசு கிறிஸ்துவனுடைய பிள்ளை என்கின்ற அடிப்படையில ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாம் சொல்லுகிறது தேவ வார்த்தை. அப்போ இந்த வார்த்தையை நான் இந்த வார்த்தையோடு நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி ஏற்றுக்கொள்ளும் போது அதுதான் அவர்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுகிறதும் ஏற்று ஏற்றுக்கொள்ளுகிறதும் பிதாவை ஏற்றுக்கொள்ளுகிறதும். ஆகவே அப்படி ஏற்றுக்கொள்ளும் போது அது அவர்களுக்கு பலன் உண்டாகிறது. அதுதான் இயேசு கிறிஸ்து நீதிமான் என்கிற நாமத்து நிமித்தம் ஏற்றுக்கொள்ளுகிறவன், சீஷன் என்கிற நாமத்திலே ஏற்றுக்கொள்ளுகிறவன் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து அடுத்த அந்த மத்தேயு பத்தாம் அதிகாரத்திலே அந்த கடைசி வசனத்திலே சொல்றார். அந்த அடிப்படையில ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ நாம் சீசன் என்ற அடிப்படையில ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாம் சீசர்களாக அன்புள்ளவர்களாக மாற வேண்டும், நற்செயல் செய்கிறவர்களாக மாற வேண்டும். நாம் பிறரிடத்துல நெருங்க வேண்டும் என்றால் நாம் பிறர் நெருங்கத்தக்க விதத்துல இருக்க வேண்டும். இன்றைக்கு பல இப்ப என்எல்ஏஜி உட்பட பல பெரிய சபை என்று படுகிற இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம்.
ஒரு சாதாரண கூலி வேலை செய்யக்கூடிய ஒரு நபர் ஒரு அழுக்கான சட்டை போட்டுக் கொண்டு வருகிறார். மேடையில ஒரு கோட்டு சூட்டு போட்ட பளபள என்று மின்னக்கூடிய ஒரு ஆடை அணிந்த பாஸ்டர் கம் பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் இருக்கிறார். இவருக்கு இங்க இருந்து போ பக்கத்துல போக தோன்றுமா? முதலாவது அவர்கள் எல்லாம் பெரியவர்கள், நம்ம எல்லாம் பக்கத்துல போகவே வேண்டாம் என்றுதான் என்ன தோன்றும். காரணமே அவர்கள் தங்களை அந்நியர்களாக வெளிக்காட்டு காட்டுகிறார் காட்டிக்கொள்கிறார்கள். நாம் ஏற்கனவே அந்த பார்த்த வீடியோவிலே கூட மிக அதிக அளவிலே நகை அணிந்து வருகிற பெண்களிடத்திலே நகை இல்லாத பெண்கள் நெருங்க மாட்டார்கள். அவர்களது ஏக்கத்தோடு தான் பார்ப்பார்கள். ஓ, நாம் எல்லா மக்களையும் நெருங்கத்தக்க விதத்திலே நம்மை நாமே மாற்றிக்கொள்ள வேண்டும். நம்முடைய சுயத்தை விட்டுவிட வேண்டும். அப்பொழுது ஒரு ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். அப்படி ஒருத்தர் ஏற்றுக்கொள்ளுகிறார் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள், பிதாவை ஏற்றுக்கொள்கிறார்கள்.